ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம்தமிழர் கட்சி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சின்னம் சார்பாக ஒரு மனுவை கொடுத்துருந்தாங்க. அந்த மனு விசாரணைக்கு வந்தப்ப அது மட்டும் சின்னத்தை வழங்க முடியாது அப்படின்ட்டு ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நாம்தமிழர் கட்சி இதை வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனுவாக கொடுத்துருந்தாங்க. அந்த விசாரணை இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு ஒரு மணி போல் பன்னெண்டு டு ஒரு மணிக்கு அந்த டயத்தில் வந்துச்சு. இந்த நேரத்தில் இதை விசாரித்த சந்திரசூட் அவர் முன்னிலையில தான் இது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்படி எடுத்துக்கொள்ளப்பட்ட விசாரணையில் நாம்தமிழர் கட்சி சார்பாக வாதி வாதாடின வழக்கறிஞர் நாம்தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து விவசாய சின்னத்தில் போட்டியிடுறதாகவும், அது மட்டும் இல்லாமல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் முப்பத்தொரு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறதாகவும், இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டங்களில் அந்த நாம்தமிழர் கட்சியானது ஆறு தேர்தல்களை சந்திச்சிருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்ட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் இடைத்தேர்தல்கள், லோக்கல் பாடி எக்ஸாம், அப்புறம் ரெண்டு அதுலேயே ரெண்டு லோக்கல் பாடி எக்ஸாம் நடந்துச்சு. அதுவும் ப்ளஸ் வந்து லாஸ்ட்டாக ஈரோடு கிழக்கு இது இப்படின்ட்டு மொத்தம் ஒரு ஆறு எலெக்ஷனை சந்திச்சிருக்கு. இந்த விவசாய சின்னத்தை பெற்று அனைத்து மக்கள்கிட்டையும் இதை கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இந்த சின்னத்தை தமிழ்நாட்டுக்கு மிக அருகாமையில் இருக்க கர்நாடகாவில் இருக்கிற ஒரு பார்ட்டிக்கு கொடுத்தது இந்த நாம்தமிழர் கட்சிக்கு ஒரு பின்னடைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க தமிழ்நாட்டிலையும் போட்டியிடறதுனால இது ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்குது. இது வந்து ஜனநாயகத்தை வந்து ஒரு ஆபத்தான விஷயமா இருக்குன்ட்டு நாம்தமிழர் சார்பாக வாதாடின வழக்கறிஞர் வந்து தன்னோட வாதங்களை முன் வச்சாரு. அப்படி வாதங்களெல்லாம் பொறுமையாக கேட்டறிஞ்ச முழுமையாக கேட்டறிஞ்ச தலைமை நீதிபதி இந்த வழக்கு சம்பந்தமாக நீங்கள் வேற யாராவது மனுதாரர்களை கூட சேர்க்குறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அந்த அதற்கு அந்த விவசாய சின்னம் இப்போ கொடுக்கப்பட்ட அந்த பாரதிய ஐக்கியதால் அந்த பார்ட்டியையும் இதில் மனுதாரராக சேர்க்க சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாம் தமிழருக்கு இந்த சின்னம் கொடுக்கப்படாதது ஏன் மற்றும் அவங்களுக்கு கொடுத்தது ஏன், இதற்கான விளக்கத்தை கேட்டு தேர்தல் இந்திய தேர்தல் க கமிஷனுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இதற்கான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அதுக்கு அடுத்தது நாளைக்கு வந்து நாளை நாளை மறுநாள் வந்து சனி ஞாயிறு வர்றது அப்படிங்கிறதுனால திங்கட்கிழமை எடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில திங்கள் செவ்வாய் புதன் அப்படிங்கிறதெல்லாம் அதிகப்படியான வழக்குகள் இருக்கிறதுனால இந்த மேல் மேல்முறையீடு சம்பந்தமான அடுத்த கட்ட வழக்கு இது அடுத்த கட்டமாக இதோட விசாரணை இருபத்தி ஆறாம் தேதி இது வந்து வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த டயத்தில் இது தேர்தல் ஆணையம் இது சம்பந்தமாக அவங்க அவங்களோட நோட்டீஸ் அவங்க நேரடியாக வந்து அவங்களோட விளக்கத்தை பதிவு பண்ணணும். அப்படி இருக்கிறப்ப இந்த நாம்தமிழர் எடுத்து வச்ச வாதங்களை ஏற்றுக்கிட்ட நீதிபதிகள் இதை வந்து இந்த விசாரணைக்கு முதல் கட்டமாக அதை விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. இப்படி உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டதன் மூலமாக நாம்தமிழர் இவ்வளோ நாளாக அவங்க போராடிட்டு வந்தாங்க, இதில் வந்து ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு. இதில் ஒரு நல்ல முகாந்திரம் இருக்குது. நாம்தமிழர் சொல்றது ஒரு சரியான முகாந்திரமான ஒரு விஷயம்தான், இது வந்து இப்போ பின்னால் பிற கட்சிகளுக்கும் ஏற்படும் அப்படின்ட்டு அவங்க முன் வச்ச கோரிக்கைகள் எல்லாம் ஒரு வலு சேர்க்கிற விதமாக இருக்குது. ஏன்னா இது நீதிபதிகள் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலே அதில் ஒரு முகாந்திரம் இருக்குது, அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னா தான் ஒரு வழக்கை விசாரணைக்கு உச்சநீதிமன்றத்தில் எடுப்பாங்க. அந்த நடைமுறையை சாத்தியப்படுத்திருக்கிறதுனால நாம்தமிழர் போன்ற போட்ட இந்த வழக்கு வந்து ஒரு பிரைமரியாக பார்க்கப்படுது. ஆனாலும் இந்த வழக்கில் இப்போ இன்னைக்கு இந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சிருந்தாலோ இல்லை இது பரவாயில்ல இப்போ அவங்களுக்கும் கொடுத்தாச்சு அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருந்தாலோ இதை வந்து தள்ளி போட்டிருக்கலாம். இல்லை நம்ம வந்து வேற ஒரு சின்னத்தை வந்து நாம்தமிழர் கட்சி வந்து வேற ஒரு சின்னத்தை பெற்ற பெறத்துக்கான முயற்சியை மேற்கொள்வாங்க.
இப்படியெல்லாம் இருக்க போக இவங்க வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்ததுனால, உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததுனால இப்போ என்ன ஆகுதுன்னா அடுத்த இருபத்தஞ்சு இருபத்தாறாம் தேதி வரைக்கும் இந்த நாம்தமிழர் கட்சியை பொறுத்த அவங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் இந்திய தேர்தல் கமிஷன் இந்த தேர்தல் மக்களவைத் தேர்தலுக்கான தேதியை நாளைக்கு வந்து அறிவிக்க இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னும் இன்னைக்கு தேதி பதினஞ்சு, இன்னும் பத்து நாள் கழிச்சு தான் இது விசாரணைக்கே எடுக்கப்படுது. அப்படி இருக்கிறப்ப இது எது மாற்றம் ஒரு காலத்தை தள்ளி போடுற விஷயமா இருக்கு. ஆனால் நாம்தமிழர் கட்சி நிர்வாகிகள்கிட்ட கேட்குறப்ப இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது இந்த சின்னம் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இதில் ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு இது பிற பின்னாலே இல்லை பிற கட்சிகளுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டு தான் இதை நாங்கள் மேற்கொள்றதாகவும், நாங்கள் சின்ன எந்த சின்னம் கொடுத்தாலும் அதை நாங்கள் கொண்டு போய் எளிமையாக சேர்த்துருவோம், அதை பற்றின எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா நாம்தமிழர் கட்சி இந்த சின்னம் பறிகொடுத்த நாள் முதலே பல விமர்சனங்களுக்கு உள்ளானுச்சு. ஏன்னா சின்னத்தையே காப்பாற்ற முடியலை, எப்படி கட்சியை காப்பாற்ற போறீங்க, எப்படி நாட்டை காப்பாற்ற போறீங்க அப்படின்ட்டு பலதரப்பட்ட மக்களாலும் இது விமர்சிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட நிலைமையில மக்கள் பெருசாக ஒன்றும் விசாரி விமர்சிக்கல. இதை விமர்சிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழரோட கொள்கைகள் கோட்பாடுகள்லாம் பிடிக்காத பிற கட்சிகள், ஒரு சில கட்சிகள், ஒரு சில பத்திரிகையாளர்கள், இது மட்டும் உள்ளவங்க தான் விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. அதற்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்குற விதமாக இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இது விசாரணைக்கு எடுத்தது நாம்தமிழர் கட்சியோட ஒரு வாதத்துல ஒரு உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. ஆனாலும் அடுத்த பத்து நாளைக்கு நம்ம நாம்தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த சின்னத்துக்காக வெயிட் பண்ணி தான் இருக்கணும். அவங்க புதுசாக ஒரு சின்னம் வாங்குறதுனாலும் இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா தான், இந்த விசாரணை அடுத்த கட்ட விசாரணை நடந்ததுக்கு அப்புறமா தான் என்ன ஆகும் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ண முடியும். ஏன்னா இதை அவசர வழக்காக அவங்க விசாரிக்க போகிறது கிடையாது. ஏன்னா இவங்க ஒன்றும் சாதாரண கட்சி அப்படின்ட்டு ஒரு அதாவது கட்சியிலே வந்து உயர்ந்தவங்க அப்படி தாழ்ந்தவங்கன்ட்டு நீதிமன்றங்களே பார்க்குது. உதாரணத்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூர்ல ஒரு பிரச்சார வாகன பிரச்சாரம் நடை நடைபெற போது அந்த பிரச்சாரத்துக்காக அனுமதி கேட்டிருந்தது. அந்த அனுமதியை வந்து க தமிழ்நாடு கோயம்புத்தூர் காவல்துறை வந்து மறுத்துருச்சு. ஏன்னா அந்த டயத்துல எக்ஸாம் வந்து பொது எக்ஸாம் பொது தேர்வுகள்லாம் நடக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் மோடிக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதுனாலவும் இந்த ஒரு சில ஒரு ரெண்டு மூணு காரணங்களை சொல்லி அந்த பிரச்சாரத்துக்கான அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதை உடனே உயர்நீதிமன்றத்தில் இதை வழக்கா தொடுத்த பிஜேபி சார்ந்த அமைப்புகள் அந்த இதை வந்து உடனடி வழக்கா விசாரிக்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு மாலையில் இன்னைக்கு தான் போட்டாங்க, இன்னைக்கு மத்தியானம் தான் போட்டாங்க. இது உடனடி விசாரணையா இன்னைக்கு சாயந்தரம் நாலரை மணிக்கு விசாரணைக்கு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை, அதாவது ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நிலைமை இருக்கும், ஆட்சியில் இல்லாதவங்களுக்கு ஒரு நிலைமை இருக்கும். அப்படிதான் நாம் தமிழர் கட்சியையும் பார்க்கலாம். மேலும் இன்னைக்கு இதே உச்சநீதிமன்றத்தில் இந்த தேர்தல்பத்திரம் சம்பந்தமாக எஸ்பிஐ வங்கி அதோட யார் டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியிடணும், ஒரு ரெண்டு மூணு டீட்டெயில்ஸ் வெளியிடணும் வெளியிடணும் அப்படின்னுட்டும் எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் இன்னைக்கும் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு பேர்களோட மட்டும் அவங்களோட நேமை மட்டும் வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அது என்ன டேட்டு, யாராருக்கு கொடுத்தது எல்லாத்தையும் விரிவாக வெளியிடணும், இது வந்து திங்கட்கிழமைக்குள்ள இணையத்தில் பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்ட்டு எஸ்பிஐ மற்றும் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்காங்க உச்சநீதிமன்றம். இல்லாமல் நேற்று வெளியிட்ட இந்த தேர்தல் பத்திரத்தில் நன்கொடை கொடுத்தவர்களோட பட்டியலில் இந்த மார்ட்டின் லாட்ரி மார்ட்டின் அப்படிங்கிறார்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் தான் வந்து அதிகபட்சமாக கொடுத்திருக்கிறாரு. இவர் ஆயிரத்தி ஒரு முந்நூறு கோடி கிட்ட நன்கொடையாக கொடுத்துருக்கிறாரு. இவர் கொடுத்தது அதிகமாக பிஜேபி அவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் கொடுத்துருக்கிற டைம் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அலுவலகத்தில் இந்த இடி ஐடி எல்லாம் சோதனை மேற்கொண்டாங்க. அந்த டயத்தில் தான் இவர் இந்த பத்திரம் மூலமாக நன்கொடை கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் புல்வாமா தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா பாகிஸ்தான்லேருந்தும் சில கட்சிகளுக்கு இந்த நிதி நன்கொடை வழங்கப்பட்டிருக்கு. இது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் இதில் அதானி மற்றும் அம்பானி இவர்களோட பெயர்கள் வந்து இடம்பெறலை. அவங்க கொடுக்கலையா இல்லை மறைக்கப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த தேர்தல்பத்திரம் மூலமாக பெறப்பட்ட நன்கொடையில் பிஜேபி மட்டுமே அறுநூறு கோடி மதிப்பில் இதை நன்கொடையாக பெற்றிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக திரிணாமுல் காங்கிரஸ் பெற்றிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் இப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏழாவது இடத்துல எட்டாவது இடத்துலையும் திமுக இருக்கிறாங்க. கடைசி இடத்துல அதிமுக இருக்கிறாங்க. அதிமுக பெற்றது பார்த்தீங்கன்னா ஆறு கோடி பெற்றிருக்கிறாங்க. திமுக பெற்றது பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பத்தொன்பது கோடி பெற்றிருக்காங்க. தமிழ்நாட்டு அளவில் இவங்க அதிகம் பெற்றதில் இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டிஎம்கே, ரெண்டாவதா ஆறு கோடி வந்து அதிமுக பெற்றிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். திங்கட்கிழமை தேர்தல் ஆணையமும் எஸ்பிஐயும் அதோட முழு கணக்கையும் அது இணையத்தில் வெளியிடுறாங்களா அப்படின்ட்டு. அது போக நாம்தமிழர் கட்சி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த சின்னம் தொடர்பான பிரச்சனைக்கு காத்திருக்க வேண்டியது இருக்கு. அதற்கு அப்புறமா அதோட விசாரணை அடுத்து தள்ளி போடுறாங்களா? ஏன்னா அப்படியே தள்ளி போட்டாலும் நாளைக்கு தேர்தல் டேட் அறிவிச்சிருவாங்க. மற்ற கட்சிகள்லாம் வேட்பாளர் இனி அறிவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கிறப்ப இனி சின்னம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதனால இது எவ்வளோ சீக்கிரம் கூடிய விரைவில் முடிக்கிறது நாம்தமிழர் கட்சிக்கு ஒரு பயனளிக்கிறதா இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் Karthikreports. நான் உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.